ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று கூடுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வேண்டுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். இறையேசுவில் இறை சொந்தங்களே, முதலில் கேள்வி, பின்பு மறையுரை. சொல்றவங்களுக்கு இந்த மோதிரம் உறுதி. ஒவ்வொரு நேரமும் சொல்லத்தான் செய்கிறேன், ஆனால் யாரும் வாங்கிட்டு போன மாதிரி இல்லை. ஆனால் உங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. மீண்டும் மீண்டும் போகிறவர் அந்த வாய்ப்பை கொடுப்பேன். பயன்படுத்தி கொள்வோர் பேறு பெற்றோர். இன்றைய இரண்டாம் வாசகம் இதயத்தில் எழுதிவிட்டு செல்லுங்கள். மனதில் ஈஸியாக வைக்கக்கூடியதுதான். சரியா சொல்றீங்களா? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் சொல்லுங்க, அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினாலு. அவ்வளோதான். பனிரெண்டு பனிரெண்டு பதினாலு சொல்லுங்க. இதை சொல்லிக்கிட்டே இருங்க, பைஹார்ட் ஆயிரும். வீட்டுக்கு போய் வாசித்துக்கிறலாம். உண்மையிலேயுமே இதுதான் இன்றைய நாளின் சிறப்பு. இந்த இரண்டாம் வாசகத்தை பொதுவாக மூன்று வாசகங்களையும் இணைத்து மறையுரை வைக்க வேண்டும். சில நேரங்களில் நான் நற்செய்தி வாசகத்தை எடுப்பேன். இன்று இன்றைய நாளுக்குரியதே. என்ன நாள்? இந்தியா சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றது. ஆனால் உலக நாடுகளின் சட்டத்தை பின்பற்றி கொண்டிருந்த நாம், அந்நியர்கள் உருவாக்கிய பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கிய சட்டத்தை பின்பற்றிய நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவுக்கென்று the constitution of India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நமக்கென்று ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினோம். அந்த நாள்தான் எல்லோரும் குடி உரிமை பெற வேண்டும், எல்லோருக்கும் எல்லா விதத்திலும். நான் அதை வாசிப்பேன், கேட்டு செல்லுங்கள். இன்று அது நடக்கிறதா? இரண்டாவதாக திருச்சபைக்கும் சட்டங்கள் உள்ளன. இந்தியாவிற்கும் சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல, சரியா? இது எந்த வருஷம் பார்க்கல. திருச்சபை சட்டங்களும் இருக்கின்றன. இந்த ஞாயிறை பொதுக்கால மூன்றாம் ஞாயிறு, இறைவாக்கு ஞாயிறு என்றும் அழைப்பார்கள்.
இதையும் கையில் கொண்டுதான் ஒரு திருச்சபை, ஒரு சமூகம் இயங்க வேண்டும். குருமடத்தில் எங்ககிட்ட சொல்லுவாங்க, ஒரு குருவானவர் கையில் பைபிளும் இருக்கணும், இன்னொரு கையில் செய்தித்தாளும் இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஆன்மீகமும் சமூகமும் இணைந்து செல்ல வேண்டும் என்று. ஆக இந்த இனிய நாளில் பங்கு தந்தைகளோடு இணைந்து அருட் சகோதரிகளோடு இருந்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை கைதட்டி வாழ்த்துக்கள். அட்லீஸ்ட் கைதட்டியாவது சொல்லுவோம் சார். ஒரு முறை ஒரு மாணவி எழுந்து நின்று நம் முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாமிடம் ஒரு கேள்வி கேட்டாராம். அந்த கேள்வி கேட்பதற்கு முன்பாக உங்க முன்னாடி குத்து விளக்கு இருக்கு, சரியா? ஒவ்வொரு நிகழ்விலும் தமிழருடைய பண்பாடு என்னதை வச்சு தொடங்குவோம்? குத்து விளக்கு ஏற்றி தொடங்குவோம். அதே போல அந்த கல்லூரியிலும் நம் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அந்த குத்து விளக்கை ஏற்றி தொடங்கி வைத்துவிட்டு அமர்ந்தாராம். அமர்ந்த உடனே ஒரு மாணவி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், இந்தியாவின் பெருமை என்ன? இந்தியாவின் பெருமை என்ன? என்னவா இருக்கலாம்? கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிட்டீங்கன்னு நினைக்கக்கூடாது. கேள்வி வருகிறது, இந்தியாவின் பெருமை என்ன? இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழிகள் பேசப்படுகின்றன? முதல் கேள்வி. இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழிகள் பேசப்படுகின்றன? முதல் கேள்வி. மொத்தம் நூற்றி இருபத்தி இரண்டு மொழிகள் உள்ளன. ஆனால் பேச்சு முறையில் சின்ன சின்ன குறவங்குரத்திகள், காட்டுவாசிகள் பேசுகிற மொழிகளை இந்தியா அங்கீகரிக்கப்படவில்லை. ஆதலால் நூற்றி இருபத்தி இரண்டு மொழிகள் இருப்பினும் மொத்தம் இருபத்தி இரண்டு மொழிகளே அங்கீகரிக்கப்பட்ட இந்தியாவில் மிக பிரபலமான மிகுதியான மக்களால் பேசப்படுகின்ற மொழிகள் மொத்தம் இருபத்தி இருபத்தி தூங்குறீங்களா? இல்லை தூங்க தான் வைக்கிறேனான்னு தெரியல. இருபத்தி ரெண்டு மொழிகள். சரி, மொத இதில் மோதிரம் கிடைக்காம போயிட்டு ரெண்டாவது வாய்ப்பு, சரியா? இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள்?
இது ரொம்ப ஈஸி. என் மோதிரம் பறிவு டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது, கொடுத்தாகணும். என்னம்மா? அப்பாடா, தப்பிச்சிச்சு. சில நேரம் பயமாக இருக்கும், வாக்குறுதி கொடுத்துட்டோமே, மோதிரம் குடிக்கலன்னா செத்தேனே. ஏன்னா பீடத்தில் வேற சொல்கிறோம். தப்பிச்சுக்கிட்ட மோதிரம் எத்தனை? சரி, டைம் இல்லை, நானே சொல்லிடுறேன். டுவெண்ட்டி நைன், இருபத்தொன்பது. தற்போது தெலங்கானா ஹை ஆந்திராவிலிருந்து பிரிந்ததனால் முன்பு இருபத்தி எட்டாக இருந்தது. தெலங்கானா பிரிந்ததனால் இப்போ தற்போது இருபத்தொன்பது. போய் கூகுளில் பார்த்தீங்களா, பூசைக்கு இடையில நான் செல்லை கொண்டு வர சொல்லியிருப்பேன். நானும் உறுதி செய்யணும் இல்லையா, பின்ன தப்பாக சொல்லிட்டு மோதிரத்தை இழந்துடக்கூடாது, பார்த்துக்கிறேங்க. ஆக இதுதான் இந்தியாவினுடைய பெருமை. என்ன சொன்னாராம்? அருமையான பதில் அப்துல் கலாம். முதலில் குத்து விளக்கு யாருடைய பாரம்பரியம்? இந்துக்களுடைய பாரம்பரியம் குத்து விளக்கு. அந்த குத்து விளக்கில் நான் ஏற்றிய மெழுகுதிரி கிறிஸ்தவர்களின் பாரம்பரியம், அடையாளம். அடையாளம், பாரம்பரியம் அல்ல, அடையாளம். குத்து விளக்கு இந்துக்களின் அடையாளம். அதை ஏற்றி வைக்க பயன்படுத்தப்பட்ட மெழுகுதிரி கிறிஸ்தவர்களின் அடையாளம். அதை ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இதுதான் இந்தியாவினுடைய பெருமை என்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கூறினாராம். என்ன ஒரு அருமையான பதில் பாருங்க. இப்போ இரண்டாம் வாசகத்துக்கு வருவோம். எத்தனை சொல்லுங்க? ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு பனிரெண்டு முதல் முப்பது வரை வாசிக்கணும். அதை வாசித்தோம்னா நம்ம ஏழரைக்கு தான் முடிப்போம் பூசையை. ஆதலால் திருச்சபையே கொடுத்திருக்கிறது அல்லது குறுகிய வாசகம். இதிலேயே அதனுடைய உட்பொருளை புரிந்து கொள்ளலாம். வீட்டுக்கு போய் திரும்ப வாசிங்க, நானும் திரும்ப வாசிக்கிறேன், சரியா? சகோதரர் சகோதரிகளே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லாரும் ஒரே தூயாவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியை பானமாகவும் பெற்றோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது.
நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புக்கள். ஆம் அன்பின் சொந்தங்களை, இதன் உட்புலம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். திருச்சபையாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், நாம் எல்லோரும் ஒன்றே ஒன்றே. திரும்ப திரும்ப வந்திருக்கும். எத்தனை நேரம் வந்திருக்கும்? மீண்டும் ஒரு வாய்ப்பு மோதிரத்துக்கு. ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வந்திருக்கும். இந்த வார்த்தை எத்தனை முறை? ஒரே ஒன்றே ஒரே ஒன்றே ஒன்றே சொல்லி திரும்ப திரும்ப எத்தனை முறை? இரண்டாம் வாசகத்தை கவனித்தீர்கள் என்றால் வீட்டுக்கு போய் திரும்ப வாசிங்க. இன்று நம்மில் பிளவுகள் இருக்கின்றதா? பிரிவுகள் இருக்கின்றதா? இருக்கா இல்லையா? ஆனால் கிறிஸ்து ஒரே உடல் என்கின்ற நாம், திருச்சபை உரைப்பதை நான் நம்புகிறேன் என்று ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிறிஸ்துவின் விசுவாச பிரமாணத்தை அறிக்கையிடுகின்ற நாம், நம்மில் எத்தனை பிளவுகள். போன வாரம் ஒரு அன்பியத்துல மயிறுபிணி சண்டையா கேள்விப்பட்டீங்களா? இங்க நாங்க கேள்விப்பட்டோம். ஒரே ஊர், வேற்றுமைதான். என் முகம் உங்கள் முகம் மாதிரி இருக்காது. பங்கு தந்தையின் சிந்தனை வேறு, என் சிந்தனை வேறு. இதே வாசகத்தை ரெண்டாவது பூசையில ஜெரால்டு பிரதர் வேற மாதிரி வைப்பாரு பிரசங்கம். அவர் வேறு, நான் வேறு. பவுலா நகர் மாதிரி பொன்மாணிக்க தெரு இருக்கணும்னு சட்டம் இல்லை. பொன் வடக்கு தெரு மாதிரி வேற என்ன தெரு இருக்கு? தெற்கு தெரு மாதிரி எல்லாம் இருக்கணும்னு சாத்தியம் இல்லை. இந்தியாவே இருபத்தி எட்டு மாநிலங்களை, இருபத்தி ஒன்பது மாநிலங்களை கொண்டும் வேறு வேறு மொழிகளை கொண்டு இருப்பினும் முதல் முறையாக இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்று பயன்படுத்திய நம் முதல் பிரதமர் யாரு? ஜவஹர்லால் நேரு. அவர்தான் இந்தியாவின் பெருமையை அவர் இவ்வாறு கூறுவார், இந்தியாவின் பெருமை நாங்கள் வேற்றுமையிலும் ஒன்றுபட்டிருக்கோம். நான் கூத்தன்குழியில் துணை பங்கு தந்தையாக இருக்கின்ற பொழுது காவல்துறையினர் கட்டுப்படுத்துவதற்காக வருவார்கள். அப்போ அவங்க எங்கிட்ட ஆச்சரியமா கேட்பாங்க, எங்க சமூகத்தை இப்படி ஒன்னாவே கூட்ட முடியாதே. ஆச்சரியப்படுவார்கள் நம் சமூகத்தை கண்டு.
என்ன ஆச்சரியம், காலையிலேயே அஞ்சு மணிக்கு இப்படி குவு குவுன்னு நிக்கிறாங்களே. நம்மை ஒன்றிணைப்பது என்ன? என்ன என்ன தேங்காய் என்ன என்ன சொல்றீங்க? என்ன? திருப்பலி, கிறிஸ்து. திருப்பலியில் கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்து தான் நம்மை ஒரே குடும்பமாக, ஒரே குலமாக. அதான் அழகான ஒரு பாடலோடு தொடங்கினேன். நாம் எல்லோரும் ஒன்று. அண்ணன் தம்பி, நானும் என் அண்ணன் மாதிரி இல்லை, நீங்க உங்க தங்கச்சி அக்கா மாதிரி இல்லை. இருப்பினும் எல்லாம் ஒரே முகமா இருந்தா பார்க்க அழகா இருக்குமா? இருக்காது. ராஜகன்னி மாதா முகம் பனிமிய மாதா முகத்தோட டிஃப்ரெண்டா இருக்கும், வேறு இருக்கும். அதுதான் அழகு. பனிமிய மாதா கையில மாங்காவா? மாதுல, பரவாயில்ல, மாதுல. நம்ம அம்மா கையில கொன்னு போடுவேன், செங்கோலை வச்சிருக்காவ. இதுதான் அழகு. வேறுபட்டிருந்தாலும் அதில்தான் அழகு. நம்ம எல்லாரும் வேற வேற தெருதான், ஆனால் வெளியே செல்கின்ற பொழுது இது ஏன் ஊர்ல விட்டு கொடுக்க கூடாது. குறை இருக்கும், குட்ட நெட்டை இருக்கும், என்ன செய்யக்கூடாது? யாராவது சில நேரம் சொன்னா எனக்கு எனக்கு சொல்ல மாட்டேன், நான் புன்னக்காயலில் சின்ன ஃபாதர் என்று பெருமையாக சொல்வேன். நீங்களும் விட்டு கொடுக்க கூடாது. எந்த ஊருக்குத்தான் குறை இல்லை. புரியுதா? கடந்த இதோட முடிக்கிறேன்னு சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்காங்க நிறைய பேர். சார், கடந்த இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் கிரிக்கெட் உலகக்கோப்பை நடைபெற்றது. அந்த கிரிக்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் எல்லா போட்டிகளிலும் இந்தியா மற்ற அணிகளை தோற்கடித்து விட்டது. ஆனால் நம்மால் எதில் கோட்டை விடுவான்? ஃபைனல்ல கோட்டை விட்டுருவான். தொடக்கத்திலிருந்து அரையிறுதி வரை எல்லா அணிகளையும் அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணிட்டாங்க. ஆனா ஃபைனல்ல தோத்துட்டாங்க. நான் ஒரு கிரிக்கெட் பைத்தியம் தான். நேற்று கூட கிரிக்கெட் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்குள் இரண்டு சிந்தனை வந்தது, மனதை ஆற்றிக்கொள்ள. எப்படி? ஆஸ்திரேலியா கிறிஸ்தவ நாடு, கத்தோலிக்க நாடு, இந்தியா தோக்குற மாதிரி இருந்துச்சு. அப்ப நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன், சரி இந்தியா தோத்தா என்ன, ஆஸ்திரேலியா நம்ம கிறிஸ்தவ நாடு, கத்தோலிக்கர் நாடு, சுத்த கத்தோலிக்கர், பிற சபைகள்லாம் கிடையாது. ஜெயிச்சா வெடியை வெடிச்சுக்கிடலாம், வாங்கின வெடி வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லை. ஆனால் மனசுக்குள் தோற்கின்ற கடைசி நொடியில் என்னதான் கிறிஸ்தவர்களா இருந்தாலும் உள்ளுக்குள்ள இந்தியா தோத்துட்டுன்னு சொன்னோன்னா மனசு டல் ஆயிட்டு, இந்தியா தோத்துட்ட. நேற்றைய நாளில் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் கிரிக்கெட் போட்டி, இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். நெஞ்சில் லப்பு டப்பு லப்பு டப்பு. இது நான் கிரிக்கெட் போட்டிக்காக சொல்லல, இந்தியா முழுவதும் நான் செல்லவில்லை, ஆனால் ஏதோ ஒரு உள்ளத்தில் இந்தியா என் நாடுன்னு அந்த உணர்ச்சி இருக்கு பாருங்க. இதைத்தான் தொடர்ந்து தொடர்ந்து நான் நம் ஊர் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது என் ஊர், ஒவ்வொரு குடும்பமும் என் குடும்பம். வில்லவராயர் குடும்பம் மட்டும் என் குடும்பம் இல்லை, முராயிஸ் குடும்பம் மட்டும் என் குடும்பம் இல்லை, கொரைரா மட்டும் என் குடும்பம் இல்லை. தெரிஞ்ச குடும்பத்தை தான் சொல்றேன். சில நேரம் இந்த கருத்துக்கள்ல வாசிக்கிறது சரியா, இவங்கெல்லாம் சாமி சொல்லி சொன்னாலும் சொல்லிடக்கூடாது, ஞாபகம் இருக்குதா சொல்றேன். முராயிஸ், கொரைரா, வில்லவராயர், வேற என்ன வாசிப்போம், பர்னாந்து. ஐயோ உங்க இப்ப இந்த குடும்பம்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்க, சாமி சொல்லிட்டாங்க. ஞாபகம் இருக்கு குடும்பத்தை சொல்றேன். இன்னும் எங்க குடும்பம் கிளாத்தியாரு, இன்னும் பட்டங்கட்டியாரு, குடும்பங்கள் பல இருப்பினும் எப்படி இருக்கணுமா? கிறிஸ்து ஒன்றே. கிறிஸ்துவில் நாம் அனைவரும் ஒன்றே. என்னைக்கு இந்த மனப்பான்மை நமக்குள்ள வருதோ, நிறைய வாசிக்கெல்லாம் கொண்டு வந்தேன், இப்பமே மணி நேரமாகி கொண்டிருக்கிறது. ஆம் அன்பின் சொந்தங்களே, திருச்சபையின் சட்டத்தோடு இந்த மறையுரையை முடிக்கிறேன். சட்டங்கள் தேவையா? இதுதான் கேள்வி. அன்பின் சமூகமும் ஆவியாரின் இயக்கமுமான திருச்சபைக்கு சட்டங்கள் தேவையா என்ற கேள்வி இன்று மட்டுமல்ல, திருச்சபையின் தொடக்கத்திலேயே எழுந்தது. இயேசு கிறிஸ்து சட்டங்களை அழிக்கவில்லை. நான் சும்மா சொல்லலை, வேணா வந்து பார்த்துக்கிடலாம், சரியா? ஆதாரபூர்வமாக தான் வாசிப்போம்பா. இயேசு கிறிஸ்து சட்டங்களை அழிக்கவில்லை, மாறாக அவற்றை நிறைவேற்றினார். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஐந்து பதினேழு என்பதை நற்செய்தி ஒளிவு மறைவின்றி எடுத்துரைக்கிறது. மனிதர் சட்டத்தால் அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்ட விசுவாசத்தால் மட்டுமே மீட்படைய முடியும். எனக்கு நிறைய இருக்கு அழகானது. இந்த சட்டங்கள் எல்லாம் இந்திய சட்டத்திலும் ஒரு வார்த்தை இருக்கு. இந்திய சட்டமைப்பு இது ஒரு சம்மரி தான், சரியா? சின்ன புத்தகம். ஆனால் இந்திய சட்டமைப்பு புத்தகம் பெருசா இருக்கும். அதில் we the people of India, Having solemnly resolved to constitute India into a sovereign socialist secular democratic republic to secure. எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்தாலும் நாளை மட்டும் சொல்றேன். நாம் இந்தியர்களுக்கு இந்த நான்கும் கொடுக்கப்பட வேண்டும். ஒன்று நீதி, இரண்டு எல்லாருக்கும் அடிப்படை உரிமை சுதந்திரம், எல்லோரும் சமம், இறுதியாக அவர்கள் மதிக்கப்பட வேண்டும். அவங்க சேரி மக்களாகவும் இருக்கட்டும், துப்புரவு பண்றவங்களாகவும் இருக்கட்டும், சாமியாராகவும் இருக்கட்டும், பிஷப்புனாலும் இருக்கட்டும், அரசியல் சீஃப் மினிஸ்டராகவும் இருக்கட்டும், எல்லாரும் யாரா எல்லாருக்கும் சம நீதி, சுதந்திரம், உரிமை, மதிப்பு. அவங்களுக்கும் சேர் போடணும், எங்களுக்கும் சேர் போடணும். சாமி சாமி உட்காருங்க, சாமி உட்காருங்க, இல்ல நீ கீழே உட்காரு, இல்ல, எல்லாவரும் மதிக்கப்பட வேண்டும். நாங்களும் கடவுள் அல்ல, அவர்களும் மகானும் அல்ல, எல்லோரும் கிறிஸ்துவில் ஒன்றே, ஒரே உடல். அந்த ஒரு நம்பிக்கையோடு எழுந்து நின்று நமது விசுவாசத்தை, ஒரே இறைவன் மீது வைத்திருக்கின்ற விசுவாசத்தை எழுந்து நின்று மகிழ்வோடும் அக்களித்து நாம் உரைப்போம்.